Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இது முக்கியமான பலனுங்க. செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். மெயினா நம்ம செப்டம்பர் மாசம் கொடுக்குறோம்னா, ஏன் இப்ப செப்டம்பர் மாசம் பிறந்தவனை கொடுக்குறோம்னா, செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நாலு கிரக பெயர்ச்சி இருக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு, பாத்துக்குங்க. செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே வேற எந்த விசேஷம் கிடையாதுங்க. செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நவராத்திரி எல்லா அம்மன் கோயிலையும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெண்கள் அனைவருமே விரதமா இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் கொலு மேடை வச்சு அம்பால ரொம்ப பூஜை பண்ணுவாங்க. இதாங்க இந்த மாசத்துடைய விசேஷமே. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வாட்டி அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம், நல்லா திறமையான குணம் மிதுன ராசியில சூப்பரா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா அறிவா திங்க் பண்ணுவாங்க. ஷார்ப்பான மைண்ட் இருக்கும். நீங்க இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லி கொடுக்கணும் அவசியமே கிடையாது. பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். அறிவாற்றலுக்கு உகந்த ராசிங்க. ஏன்னா இது காற்று ராசி. இந்த காற்று மூலமாக என்னென்ன பிசினஸ் இருக்கோ எல்லாமே இவங்க பயங்கரமா பண்ணுவாங்க. செல்போனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நீதித்துறை, பத்திரிகை துறை, எழுத்து எழுத்து சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே இவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. மிதுன லக்கணம், மிதுன ராசி, அறிவு சம்பந்தமா எல்லாமே ஈடுபாடு பண்ணலாம். கமிஷன் சம்பந்தமா இவங்க பயங்கரமா இறங்கி வேலை பார்க்கலாம். இது எல்லாமே மிதுனத்துடைய தொடர்புல வரும். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணா இவங்கள்ட்ட மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி இருக்கு. மிதுனத்துக்கிட்ட செம்மையான கெப்பாசிட்டி இருக்கும். அவருடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன். நம்ம தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம், தமிழ் மாதம், மற்ற கிரக பயிற்சி எல்லாமே கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த செப்டம்பர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மிதுன ராசியில சுயசாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யறாருங்க, சூப்பரா இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், சுக்கிர பகவான், நாலு கிரகம் ஒரே இடத்துல மூணாம் இடத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு, கரெக்டா கன்னி ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்பத்துல. பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மீன ராசியில. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் நாலு கிரகம் பயிற்சி ஆகுது. ஒண்ணு எடுத்தோன்னே முதல் பயிற்சி என்னன்னா புதன் பகவான் தான். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் உச்சமாகிறார். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து உச்ச உச்சமான புதனோட இணையிறார். ரெண்டா செவ்வாய் பகவான் பாருங்க, பதிமூணாம் தேதியே பயிற்சி ஆகி ஸ்ட்ரைட்டா அஞ்சாம் இடத்துக்கு போயிடுறாரு. பஞ்சமஸ்தானத்துக்கு அவர் ஏறுறாரு, அதாவது இந்த செவ்வாய் பகவான். சுக்கிர பகவான் பாருங்க, கரெக்டா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு வர்றாரு. சுக்கிரனும் கேது மட்டும்தான் இங்க இருக்கும். மற்ற எல்லா கிரகமும் பாருங்க மூணாம் இடத்துல செம்மையா நிற்கும். சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். புத ஆதித்ய யோகம் இப்பதான் உங்களுக்கு முழுக்க முழுக்க வேலை செய்யும். கேதுவோட இணைந்த புதன் கண்டிப்பா மருத்துவ செலவை கொடுத்து பிடிச்சி மிதுன ராசிக்கு கேட்டு பாருங்க. தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம், படிப்பு கல்வி, உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்தை வீசிங் ப்ராப்ளம், சுவாச பிரச்சனை, ஹீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைப்பாரம், தலைவலி, உடம்புல ஒரு மந்தமான தன்மை, ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டாரு, எல்லாமே தடையை கொடுத்துட்டாருன்னா மிதுன ராசி கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கேதுவோட இணையக்கூடாது, இணைஞ்சு போட்டாரு. உங்களுக்கு செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அப்படியே கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அப்படியே சேஞ்ச் ஆகும், உங்க வாழ்க்கையே சேஞ்ச் ஆகும். ஏன்னா கடன், பகை, எதிரி, நிறைய தடைகளை சந்திக்கிறது, குடும்பத்துல ஒரு ஒரு மனக்குழப்பம் வர்றது, இது மாதிரி நிறைய பத இட சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, இல்ல தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஏன் திருமணத்துல ஒரு சில தடைகள், தாமதங்கள், கணவனுடைய ஒற்றுமை இல்லாத தன்மை, தொழில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த மிதுன ராசியை நம்ம எழுதியே கொடுத்துடலாம். ஆமா இருந்துச்சா கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. இதுல மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாங்க. ஏன் படிப்பு கல்வியும் சரி, அதுலயே தடை பண்ணி விட்டாரே. படிப்பு கல்வியும் ஒரு மந்தமான தன்மைகள் இருந்துச்சு. கல்வியில ஒரு எக்ஸாம் எழுதினா எதிர்பார்த்த ஒரு மதிப்பெண் என் குழந்தை எடுக்கல அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லுவீங்க, கேட்டு பாருங்களேன். அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாங்க, அதுவும் சரியா இல்லை. திருமண வாழ்க்கை தள்ளி தள்ளி போகுது. நிறைய பேருக்கு திருமண தடை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்கும்.
ஏன்னா ராகுடைய இடத்துல அவர் போனார், கண்டிப்பா திருமணத்தை தடை பண்ணியிருப்பார். இன்னும் திருமணத்தை தடை பண்ணுவார், இல்ல நண்பர்கள்ட்ட தடை பண்ணுவார், இல்ல தொழில ஒரு தடையை கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன்னா ஜென்ம குரு யாருக்கு ஜாதகத்துல குரு சரியில்லையோ இந்த மாதிரி தடையில கொடுத்து போடுவார். ஜாதகத்துல தசாபதி சரியில்லாட்டி தான் இங்க நடக்கும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வரும், இந்த கிரகத்துடைய புத்தி வருப்பா, இது நடக்கும், இப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. நம்ம அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா தயவு செய்து தயவு செய்து பொது பலனா எடுங்க. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி எடுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி தாங்க. இப்ப எல்லாமே மாறுது பாருங்க, உங்க வாழ்க்கையே மாறுது. எப்படி வாழ்க்கையே மாறுது, டோட்டலா சேஞ்ச் ஆகுது. நீங்க தைரியம் மட்டும் இருந்தா அப்ப உங்க அறிவை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க, உங்களை இப்ப யாருமே அசைக்க முடியாது. உங்களுக்கு கீழே பத்து பேர் இருக்கணுங்க, அதுக்கான நேரங்க. இப்ப டைமிங் பக்காவா இருக்கு, கரெக்டா மூவ் பண்ணிட்டீங்க. இப்ப எடுங்க. எத்தனை பேர் அரசாங்கம் சம்பந்தமா வேலை எழுது, எக்ஸாம் எழுதணும், இப்ப எழுதுங்க. யார் லக்னத்தை சூரியன் இருக்க தொடர்புக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, ரிசல்ட் மட்டும் பாருங்க, செம்மையா இருக்கும். எத்தனை பேருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒரு வழக்கு தடை இருக்குது, இப்ப மூவ் பண்ணுங்க. எனக்கு அப்பாவுடைய சொத்துல வழக்கு இருக்குது, அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருக்குது, அந்த வழக்குல நான் ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டேனா, இப்ப மூவ் பண்ணி இறங்குங்க. கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இறங்கிருங்க ஃபுல்லாவே, ஒரு நல்ல செய்தி வரும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து இடத்துல பூமியில வண்டி வாகனம் நான் புதுசா வாங்கணும் பண்ணா இப்ப வாங்குங்க, டைமிங் பக்காவா இருக்கு. ஒண்ணும் நீங்க வீடு வாங்கணுங்க, இல்ல இடம் வாங்கணும், இது எல்லாமே இந்த செப்டம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நடக்கும் பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கணும், இல்ல சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகணும். இது ரெண்டுல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் உங்களுக்கு. பொருளாதார வருமானம் குறையில்லாம கிடைக்கும். யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ, குரு இப்ப சுயசாரத்துல புனர்பூசணத்துல போறதுனால செம்ம நேரம். சனி பகவானும் இந்த புரட்டாசில போறதுனால சூப்பர் நேரம். எல்லாமே குருவோட சாரத்துல நிக்குது. அப்ப தொழில் உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போறதே நீங்களா தான் இருப்பீங்க. எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடை கொடுத்தாரு? கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. ஒண்ணு தாய் மாமா ஒரு விரிசல் இருக்கும், இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கும், இல்ல ஏதாச்சும் ஒரு பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துருப்பீங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த மிதுன ராசி இருந்திருக்கும். இப்ப எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இது மாதிரி இருந்திருக்கும், ஆனா இப்ப எல்லாமே டோட்டலா உங்களுக்கு மாறும். எப்படி டோட்டலா மாறும்? லைஃப்ல என்னென்ன மாத்தணுமோ எல்லாமே மாத்திக்கலாம். இப்ப இப்ப எத்தனை பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேலைக்காண்டி எத்தனை பேர் முயற்சி பண்றீங்க? உங்க வெளிநாட்டு ஆஃபர் செம்மையான ஆஃபர் இப்ப வரும் பாருங்க. என்ன காரணம் தெரியுங்களா? செவ்வாய் பகவான் சுயசாரம் வாங்கி அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கும்போது ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க வேலை உத்தியோகத்துல போக போறீங்க. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். செம்மையான நேரம் இருக்கு பாத்துங்க. அடுத்து எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு இருந்துச்சு? இப்ப மருத்துவ செலவு சு சுத்தர குறைஞ்சிரும். ஏன்னா புதன் உச்சமாகறாருங்க. அப்ப மருத்துவ செலவு இருக்காதுல்ல, கண்டிப்பா இருக்காது. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பேங்க் லோன், எத்தனை பேருக்கு பேங்க்ல லோன் கேட்டிருப்பீங்க, நிறைய லோன் கேட்டிருப்பீங்க, அந்த லோன் சாங்ஷன் ஆகும். நீங்க கவர்மெண்ட் பேங்கோ இல்ல தனியார் பேங்கோ எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அதுக்கான நேரம் செமையா இருக்கு.
வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாருக்கும். தொழில் உத்தியோகத்துல செம்மையான ஒரு டைமை பார்க்க போறீங்க. தொழில் உத்தியோகம் யாருக்கெல்லாம் ஜாதகம் நல்லா இருக்கோ கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தொழிலை கண்டினியூ பண்ணிருங்க. பத்துல பாவியான கிரகம் சனி பகவான் உட்காந்துருக்காரு ஒன்னா, புதன் பகவான் ஸ்ட்ரெயிட்டா சனி பகவானை பார்ப்பார் ரெண்டா, அடுத்து சூரிய பகவான் சனி பகவானை பார்ப்பார். அப்ப தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இப்ப துணிஞ்சு அடிங்க தொழில்ல, வெற்றி உங்க பக்கம் நிச்சயங்க. செம்மையான நேரம். இப்ப நகை வாங்குறது, இடம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமணத்தை தாமதப்படுத்த வேண்டாம். பிடிச்ச பொண்ணு இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளை பக்கத்திலே கிடைக்கும், பாத்துக்குங்க. பக்கத்திலே கிடைச்சு பக்கத்திலே திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம். திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, பாத்துக்குங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், எந்த ஒரு திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நிறைய தடைகளை தாண்டி நீங்க ஜெயிக்க நிற்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு. கரெக்டா நீங்க மூவ் பண்ணி அடிச்சா ஜெயிச்சிடலாம். ஏன்னா அதுக்கான நேரம் பக்காவா இருக்கு. லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கிறதுக்குன்னு ஆசைப்படுவீங்களா? இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ஏன்னா மிதுன ராசிக்கு பதினோராம் இடத்தை செவ்வாய் பகவான் பாக்குறதுனால இங்க லாட்ரி யோகம் இருக்குது. அவரே சொந்த வீட்டை பாக்குறாரு. அப்ப எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா? சூப்பரா எடுக்கலாம். படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கும் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு நல்லா இருக்கும். நல்ல டைம் பக்காவா இருக்கு. மெயினா மிதுன ராசியில செல்போன் சம்பந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். ரசாயனத்துறை எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். இது எல்லாமே பாருங்க பட்டே கிளம்ப போறீங்க. இது எல்லாமே நல்ல ஒரு டைமா வருது, விட்டுற வேண்டாம். அப்ப உங்களுக்கு தசா பத்தி உங்க ஜாதகம் நல்லா இருக்குதா இதை மட்டும் பார்த்துக்கிட்டு இப்ப இந்த செப்டம்பர் மாசம் இது எல்லாமே பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாறப்போது பாத்துக்கோங்க. பதினாலு பதினேழுக்குள்ள பாருங்க நிறைய பேருக்கு ஒரு வெற்றிகள் உங்க வாழ்க்கையில ஒரு புது மாற்றம் வரும் பாத்துக்கோங்க. பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியை கொடுப்பார். விளையாட்டுத்துறை நிறைய பேர் மிதுனராசியில் இருப்பீங்க, அந்த துறை எல்லாமே இயங்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு. நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? மிருக சீரிடம் தாங்க ஃபர்ஸ்ட் வரும். இவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. ஒரு தைரியமான குணம் செமையா இருக்கும். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நல்லா திறமையான எண்ணம் எல்லாமே பக்காவா இருக்கும். மிருகசீரத்துல பிறந்தவங்க மட்டும் இந்த குணம் இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி கெட்ட விஷயம் நடந்துச்சுமே நல்ல விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். சுப செலவு, சுபகாரியம், லாபம், வருமானம், தொழில உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே பக்காமையும். ஏதோ ஒரு தொழிலை மாத்தணும், வேலையை மாத்தணும், உத்தியோகத்தை மாத்தணும் ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, கண்டிப்பா மாற போறீங்க. ஆசிரியர் துறை, அடுத்து பாருங்க திருமணம் சார்ந்த பேச்சு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும். கலைத்துறை, இசைத்துறை சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறைனா பட்டை கலப்பு.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதினத்துல பிறந்தவங்க, இதுலயுமே ஒரு திருவாதிரையில பிறந்தவங்க, மிருகசீரத்துக்கு அப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் வரும். திருவாதிரையில பிறந்தவங்க எதுலுமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ணுவாங்க. எப்படி பிரம்மாண்டமா கற்பனை இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாம் பெருசா நம்ம சாதிக்கணுங்க என்ன தான் மைண்ட் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் கெப்பாசிட்டி இவர்கிட்ட இருக்குங்க. செம்மையான திறமையான ஆளு. இப்ப பாருங்க, ஒரு சுப செலவு, சுபகாரியம், ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல எதிர்பார்க்குறீங்க ஒரு விஷயம் கண்டிப்பா தேடி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பக்கா அமையுது. என்ன கொஞ்சம் குடும்பத்துல வருமான இன்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றதோ, காதல் திருமணமோ, சுப செலவோ, சுபகாரியமோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். அடுத்து புனர்பூசணத்துல பாருங்க, இதுலயும் ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். உங்களுக்கு லைஃப்ல சூப்பரா இருக்கும். புனர்பூசணத்துல ஒரு பொன்னான நேரமா வருது. இப்ப திருமணம் சார்ந்த விஷயம், வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ இல்லை தொழிலில் ஒரு மாற்றமோ எல்லாமே பக்காவா இருக்கும். மெயினா அந்த பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்போ எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு கிடையாது. இப்போ எல்லாமே லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு பக்காவா அமையுது. யாருக்கு? இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். நல்ல ஒரு நேரமாக கண்டிப்பா அமையும். வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.